குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
தெலங்கானாவின் ஐதராபாத் மாதப்பூரில் 3.30 ஏக்கர் நிலத்தில் தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான பிரம்மாண்ட என் கன்வென்ஷன் ஹால் இயங்கி வந்தது. அந்த இடம் அங்குள்ள தும்மிடிகுண்டா ஏரிக்கு சொந்தமானது என்றும், அதை ஆக்கிரமித்தே கட்டடம் கட்டப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஹைதராபாத் நகரில் மழை காலத்தில் தண்ணீர் செல்ல முடியாமல் ஏரி, குளங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருப்பதை அறிந்த தெலங்கானா அரசு அவற்றை அகற்ற முடிவு செய்தது. அரசியல் தலையீடு இல்லாமல் ஆக்கிரமிப்புகளை அகற்ற IPS அதிகாரி ரங்கநாதன் தலைமையில் ஹைட்ரா அமைப்பை ஏற்படுத்தினார் முதல்வர் ரேவந்த் ரெட்டி. இந்த அமைப்பினர் ஹைதராபாத்தில் பல இடங்களில் நீர் ஆதார பகுதிகளை ஆய்வு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகின்றனர். கடந்த சில வாரங்களில் ஹைதராபாத்தில் பல அடுக்குமாடி கட்டடங்கள் இடிக்கப்பட்டுள்ளன. மாதாப்பூரில் நடிகர் Nagarjuna கட்டி வந்த என் கன்வென்ஷன் ஹால் கட்டடமும் ஆக்கிரமிப்பில் இருப்பதை உறுதி செய்த அதிகாரிகள் இன்று அதனை இடிக்கும் பணியை தொடங்கினர். இதற்காக 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. அரசியல்வாதிகள், பிரபலங்கள் யாராக இருந்தாலும் ஆக்கிரமிப்புகள் எதையும் விட்டு வைக்க மாட்டோம் என ஹைட்ரா கமிஷன் அதிகாரி ரங்கநாதன் தெரிவித்துள்ளார். எந்தவித முன் அறிவிப்போ நோட்டீஸோ கொடுக்காமல் தனது மண்டபத்தை அதிகாரிகள் இடித்துவிட்டதாக கூறி அரசின் நடவடிக்கைக்கு எதிராக Nagarjuna தெலுங்கானா ஹைகோர்ட்டில் முறையீடு செய்துள்ளார்.